ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, அவசர செய்தி, நான் இப்போதே உன்னிடம் பேச வேண்டும். இந்த சாயப்பாவை நிராகரித்து விடாதே. நான் சொல்வதை சற்று நான்கு நிமிடம் மட்டும் கேள். நிச்சயமாக உனக்கானது நல்லது நடக்கும். உன் வாழ்க்கையில் இதுவரை நீ பயணித்த பாதையினை நான் பார்த்திருக்கின்றேன். அதில் சந்தோஷம் நிம்மதிகளை விட கஷ்டமும் கண்ணீரும் மட்டுமே இருப்பதை இந்த சாயப்பாவினால் உன் நன்றாக உணர முடிகிறது. உன்னை தேற்றுவதற்கும் உன் வாழ்க்கையின் சுவடுகளை திருத்தி எழுத கர்ம வினைகளுடன் நான் போராடி வருகின்றேன். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, உன் கண்ணீரை உன்னை உண்மையாக நேசிப்பவர்களுக்கு மட்டும் சிந்து. அதில் எப்போதும் தவறில்லை. ஆனால் உன்னை துளிகூட மதிக்காது ஏளனமாக பார்ப்பவர்களுக்காக கண்ணீர் என்னும் பொக்கிஷத்தை வீணாக்காதே. உன் வலியினை நான் எப்படி புரிந்து கொள்ளாமல் இருப்பேன்? உனக்கு மன வலியை ஏற்படுத்தப்பட்டதற்கு நியாயம் கேட்கின்றாய் இந்த சாயப்பாவிடம். நிச்சயமாக அதற்கு நான் நியாயம் வழங்குவேன். அதுவரை நீ பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு. உனக்கான காலத்தை இந்த சாயப்பா உருவாக்கி விட்டேன். அது இன்னும் சில நாட்களில் அருமையாக, சந்தோஷமாக, நிம்மதியாக, கலகலப்பாக அதில் நீ பயணிக்கப் போகிறாய். இன்றிலிருந்து உனக்கான நேரம் தொடங்கிவிட்டது. ராஜயோகம் தொடங்கிவிட்டது. உன் உடல், மனம், பணம் ரீதியான உன் அனைத்து கஷ்டங்களுக்கும் இன்றிலிருந்து எல்லாம் உன்னை விட்டு நீங்கிவிடும். பிறகு எல்லா துன்பங்களும் நீங்கும். இனி சகல வளமும் நலமும் பெற்று சிறப்பாக வாழப்போகிறாய் என் செல்ல குழந்தை நீ. நமக்கு இன்றுள்ள பிரச்சனைகளை விட நமக்கு ஏற்படுகின்ற குழப்பங்கள் தான் அதிகம். அந்த குழப்பத்திற்கான காரணம் ஒவ்வொரு நாளும் நமக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகள், நாம் அறிமுகமாகின்ற புதிய சூழல்கள். இது நல்லதா அது நல்லதா என யோசித்து குழம்புகிறோமே, சரியான முடிவு எடுக்க முடியாமல் திணறுகிறோமே. இந்த நிலையில் இப்படிப்பட்ட சூழலில் இருக்கின்ற உன்னை சரியான இடத்திற்கு இந்த சாயப்பா அழைத்துச் செல்லப் போகிறேன். தைரியத்தை வளர்த்து கொண்டு என் நான் சொல்வதை கவனமாக கேள். அப்படி இருக்கும் பட்சத்தில் உன்னால் தான் உன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் எதிர்கொள்ள முடியும் என்ற நம்பிக்கை வைத்து தொடர்ந்து முன்னேறு. எங்கு போனாலும் நம்பிக்கையுடன் இரு. திடமான நாட்களும் திடமான மனதுடன் இந்த சாயப்பாவை வணங்கினால் உனக்கானது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். உன்னுடைய எண்ணங்கள் எல்லாம் ஈடேறும் என் செல்லமே. நம்பிக்கையுடன், முழு நம்பிக்கையுடன், முழு மனதாக சாயப்பாவை நம்பி நான் சொல்படி கேட்டால் நிச்சயம் உனக்கானது நல்லதொரு வழி பிறக்கும், பல அதிசயம் நடக்கும். என் செல்ல பிள்ளையே, உனக்காக நான் எல்லா விஷயங்களையும் செய்துதானே வந்து கொண்டிருக்கிறேன். பின் ஏன் உனக்கு எல்லாவற்றிலையும் அவ்வளவு அவசரம்? நீ அவசரமாக முடிவு எடுத்து விடுவதால் தான் எல்லாமே சரியற்று தலைகீழாக மாறிப்போகிறது. சற்று நிதானமாக முடிவு எடுத்து ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து இதை செய்யலாமா வேண்டாமா, இது சரியாகுமா, இது நமக்கு நடக்குமா, பொருந்தி போகுமா என யோசித்து செயல்படு. பிறகு இதுதான் உன் முடிவு என்று தீர்க்கமாக இருந்து செயல்படு. எப்போதில் குழம் எப்போதுமே குழப்பத்தில் இருக்கும் மனநிலை என்பது ஆபத்தானது. முடிவு எடுப்பதில் குழப்பம் என்பது உனக்கு நீயே அறியாமை என்னும் வலையில் மாட்டிக்கொள்வதற்கு சமம். அது உன் மூச்சையே திணற வைக்கும். அதுபோலத்தான் நீ எப்போதும் சாந்தமாக இரு. ஆகவே கஷ்டத்தை கஷ்டமாக எடுக்காமல் அதை எப்படி நிவர்த்தி பண்ணுவதற்கு நிச்சயமாக வழி இருக்கத்தான் செய்யும். கஷ்டம் என்று எதிலும் ஒதுங்கி போகாதே. ஆகவே எல்லா சூழ்நிலைகளிலும் கடந்து வருகிறாய், எனக்கு நன்றாக தெரியும். அப்படி இருக்கும் பட்சத்தில் கஷ்டம் என்பது முதலில் கஷ் கஷ்டமாகத்தான் இருக்கும். அதையே பழக பழக அந்த கஷ்டத்தில் இருந்து அந்த கஷ்டத்தில் இருக்கும் சுலபத்தை உணர ஆரம்பித்து விடுவாய். ஆம் செல்லமே, கஷ்டத்தில் சந்தோஷத்தை பார்க்கலாம். அதே போலவே சந்தோஷத்தை நீ அனுபவி. ஆனால் அது தரும் சிரிப்பை முழுமையாக நம்பாதே. அடுத்த நிமிடம் அந்த மாறவும் செய்யும், மாறாமலும் இருக்கும். மொத்தத்தில் இந்த சாயப்பா சொல்வது என்ன தெரியுமா? எந்த ஒரு தருணத்திலும் அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் எடுக்காதே. நிதானமாக யோசனை செய்து பல ஒரு ஒரு முறைக்கு பல தடவை யோசித்து செய், முடிவெடு. அப்பொழுதுதான் உனக்கான வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். கஷ்டம் எல்லாமே சிறிது காலம்தான். உனது அனைத்து கஷ்டங்களுக்கும் இதோ முடிவு காலம் வரப்போகிறது. நான் திரும்ப திரும்ப கூறுவதால் என்னை அலட்சியம் செய்து விடாதே. என்னை முழுவதுமாக நம்பி என்னை சரணடைந்த யாரும் வாழ்க்கையில் தோல்வியடைந்தது இல்லை. முதலில் நீ தோல்விகளை பல இடத்தில் சந்தித்தாலும் முடிவில் நிச்சயம் வெற்றி உனக்காகத்தான் கிடைக்கும். உனக்கு இப்போது நல்ல காலம் பிறக்கப் போகிறது, பிறந்து விட்டது. உன் காத்திருப்பிற்கும் கண்ணீருக்கும் முடிவு காலம் வந்துவிட்டது. இந்த சாயப்பா கூறுவதை நம்பிக்கையோடு கேள். ஆம் செல்லமே, உனக்கு வேண்டியதை நடத்தி கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். என்னிடம் முழுமையாக சரணடைந்து தூய மனதுடன் உனக்கு வேண்டியதை பெற்றுக்கொள். கேள், நான் நிச்சயமாக தருவேன். வாழ்க்கையில் பல பிரச்சனைகளுக்கு உடனே தீர்வு வேண்டும் என்று நினைத்தால் நீ பல நிகழ்வுகளை மறந்துதான் ஆக வேண்டும். நல்லதோ கெட்டதோ அது நடந்து முடிந்த பிறகு, அதை அனுபவித்த பிறகு அதை முற்றிலுமாக மறந்துவிடு. வாழ்க்கையில் எதுவும் நடக்காததை போல புதிய ஒன்றை ஏற்க பழகிக்கொள். அந்த புதிய ஒன்றுதான் உனக்கு சந்தோஷத்தையும் நிம்மதியையும் தர வேண்டும். பல நிகழ்வுகளை மறக்காமல் நீ மனதிலே வைத்திருப்பதால் தான் நிம்மதி உன்னை மறந்துவிட்டது என் செல்லமே. ஏமாற்ற உணர்வுகள் உன் நிம்மதியை நிலைகுலையச் செய்துவிட்டது. அதனால்தான் எதை நினைத்தும் குழப்பிக்காதே என்றுதான் இந்த சாயப்பா பலமுறை சொல்லியிருக்கிறேன். மறதி இல்லாத நேரத்தில் மனக்கட்டுப்பாடோடு இருக்க பழகிக்கொள். உனக்கு பிடிக்காதது நடக்கும் இடத்தில் அமைதியாக இருந்து வாக்குவாதத்தில் ஈடுபடுவதையும் விமர்சனம் செய்வதையும் தவிர்த்துவிடு. மனப்பக்குவத்தை வரவழைத்துக்கொள். உன் வாழ்நாளில் எத்தனையோ அனுபவங்களை நீ பெற்றுக்கொண்டுதான் இருக்கிறாய். நீ அனைத்தையும் நன்றாக புரிந்து கொள். நீ நினைத்தது ஆசைப்பட்டது கிடைக்கவில்லை என்றால் அதைவிட சிறப்பான மேலான ஒன்று உன் சாயப்பா உனக்கு கிடைக்கச் செய்வார் என்றுதானே அர்த்தம். அதனால் எதற்கும் நீ கவலைப்படக்கூடாது, எதை நினைத்தும் பயப்படவும் கூடாது. ஏனென்றால் உனக்குள் மகிழ்ச்சியை இந்த சாயப்பா நிச்சயமாக தருவேன். உன் கஷ்டங்களை உன் உன் தலையணையோடு பகிர்ந்து கொள்வது எனக்கு தெரியும். தூக்கம் வரமாட்டேங்கிறதே, தூங்க வந்துவிட்டாலே தலையணையில் உன் கஷ்டங்கள் அனைத்தும் கண்ணீர் தண்ணீராக ஓடும். நீ வடிக்கும் துளிகளை என்னால் பார்க்க முடியவில்லை. நிம்மதியாக தூங்கி எத்தனை இரவுகள் கடந்து வந்துவிட்டேனே என்று புலம்புவது கேட்கத்தான் செய்கிறேன். இனி எல்லாம் சரியாகி நீ மகிழ்ச்சியுடன் வாழப்போகிறாய். கவலைப்படாமல் இரு என் செல்லமே. உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.